வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் 30ஆம் தேதி 14/7/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சித்திரை. இன்றைய திதி மாலை 5:28 வரை அஷ்டமி, பிறகு நவமி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி. மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திரன் 7வது இடமான கலத்திர ஸ்தானத்துல இருந்து ராசியை பார்க்கறது சிறப்பு. 7க்கு அதிபதியான சுக்கிரனும் 4க்கு அதிபதியான சந்திரனும் இடமாற்றம், அதாவது பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது வாழ்க்கை துணை மூலமா பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல உள்ள பெண்கள், அக்காள், தங்கை அல்லது தாயாரு, மனைவி இவங்க மூலமா நல்ல ஒரு வருமானமும் உதவிகளும் உங்களுக்கு இருக்கும். உங்களோட எதிர்பார்ப்பும் எண்ணங்களும் ஈடேறும். பெண்களுக்கு கணவரோட வருமானம் சிறப்பா இருக்குங்க. அவரோட மதிப்பும் மரியாதையும் உயரும். வாழ்க்கையில நல்ல உயர்ந்த நிலையை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு முன்னேறும் வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிருவீங்க. எதுக்கும் பயப்படாம துணிந்து செயல்பட்டு வெற்றி நடை போடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே உடனே முடிவு செய்ய முடியாம குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. ரொம்ப பரபரப்பா இருப்பீங்க. செய்வதையும் சொல்றதையும் திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் பண விஷயங்கள்லயும் வேறு விஷயங்கள்லயும் எச்சரிக்கையோட இருக்கிறது அவசியங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். உங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். தேவைக்கு தகுந்த பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காது. ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகள் கூட உங்களுக்கு நீங்கி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடந்து போகும்போது சிலருக்கு கால் தடுமாறி கீழே விழுகக்கூடிய சூழல்கள் இருக்குங்கிறதுனால பார்த்து கவனமா இருங்க. ரோடை கிராஸ் பண்ணும்போது பார்த்து கிராஸ் பண்ணுங்க. வண்டி வாகனங்கள்லயும் கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடமான சகாயஸ்தானத்துல சுக்கிரனோட வீட்டுல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. 12ஆம் அதிபதியான செவ்வாய் ராசியில இருக்கிறதுனால விரயங்களும் அதிகமா இருக்குங்க. செலவுக்கேற்ற வரவும் இருக்கும். இருந்தாலும் செலவுகள்ல கொஞ்சம் சிக்கனமா இருக்கிறது நல்லது. தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை தவிர்த்திடுங்க. குடும்ப நலனுக்காக சிலர் கடன் பட நேரிடும். பெண்களுக்கு நடந்து போன விஷயங்களை நினைச்சு கவலைப்பட்டு மனச சங்கடப்படுத்திக்கிறத விட்டுட்டு நல்ல விஷயங்கள்ல கவனத்தை செலுத்துறது நல்லதுங்க. வேலை இடத்துல மதிப்பு மரியாதையும் அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. வெளியிடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு என்னதான் நீங்க கவனத்தோட பார்த்து பார்த்து ஒரு விஷயத்த செஞ்சா கூட எங்கேயாவது உங்களை அறியாம தவறு வரக்கூடுங்க. கரண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனத்தோட இருக்கணும். கூர்மையான ஆயுதங்கள்லயும் கவனமா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. பர்சனல் லோன் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு வட்டி தொழில் மூலமா நல்ல ஒரு வருமானம் இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய முக்கியமான நிகழ்ச்சிகள்ல நண்பர்கள் உறுதுணையா இருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஆறுதலா இருப்பாங்க. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல சுக்கிரனின் வீட்லயும் சுக்கிரன் சந்திரனின் வீட்லயும் பரிவர்த்தனை யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் விலகுங்க. கவலைகள் நீங்கி ஆனந்தமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உதவிகள் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு வேலைக்குரிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கிறீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பிள்ளைகள் உங்க சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கிருவாங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் மன நிறைவை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி மாணவர்கள் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. நண்பர்களோட உதவிகளும் ஆறுதலும் சிறப்பா இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய வேலையில ஒரு ஒழுங்கு இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வேலை இல்லாம கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதற்குரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கிரேனிர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கலைத்துறையை சார்ந்தவர்கள் எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும்.
ஃபேன்சி ஸ்டோரேஜ் ஜவுளித்துறையை சேர்ந்தவங்களுக்கும் நல்ல முன்னேற்றமும் லாபமும் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கலைவாணிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சு வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். சில காரிய தடைகள் இருந்தாலும் முடிவுல அது உங்களுக்கு நன்மையாதான் முடியும். புகழும் கௌரவமும் அதிகமாகவே இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 9. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடமான சுகஸ்தானத்துல இருந்து 4ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் ராசியில பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. வாகன யோகங்கள் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு மனசுல என்ன நினைச்சீங்களோ அது இன்னைக்கு நிறைவேறும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழல்கள் இருக்கும். பண வரவு தாராளமா இருக்குங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பெண்களுக்கு எந்த முயற்சியும் இல்லாம யதார்த்தமா செய்யற வேலைகள்ல கூட நன்மைகள்ல முடியுங்க. வீடு வாங்குற எண்ணம் ரொம்ப நாளா இருக்கிறவங்களுக்கு அது நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வமும் உழைப்பும் அதிகமா இருக்கும். கற்ற கல்விக்கு தகுந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கலைவாணிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விருந்து உபசாரங்கள்ல கலந்துக்கிடுவீங்க. நண்பர்கள் மூலமா உதவிகள் கிடைக்குங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பு இருக்கும். அவங்களால காரியங்கள் நிறைவேறும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு ஒரு நிலையில இல்லாம தவிப்பான நிலையில இருக்குங்க. சங்கடங்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத கவலைகளை தவிர்க்கிறது நல்லது. உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். ஆரோக்கியத்துல அக்கறையா இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நடக்குங்க. உங்களோட போட்டி போட்டவங்க எல்லாம் தோற்று போயிடுவாங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 3வது இடமான தைரியஸ்தானத்துல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. 3ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் 12வது இடத்துல இருக்கிறதுனால சகோதரர்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். எடுத்த காரியங்கள்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மருத்துவ துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு உங்க உழைப்புக்கு தகுந்த மரியாதை கிடைக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்களும் நல்ல பாசமா நடந்துக்கிடுவாங்க. குடும்ப வருமானமும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். நண்பர்களோட உதவிகள் சப்போர்ட் எல்லாம் நல்லாவே இருக்குங்க. தைரியமா செயல்படுவீங்க.
உடன்பிறப்புகளும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. மக நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாலையும் அடுத்தவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. மனசு ஒரு விதமான குழப்ப நிலையில இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பதட்டப்படாம இருக்கிறது நல்லது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களும் நல்லா ஒத்துமையா இருப்பாங்க. குடும்பம் கலகலப்பா இருக்கும். பிரயாணங்களால இன்னைக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. எடுத்த காரியத்தை கச்சிதமா செஞ்சு முடிப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்களை தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துட்டு வீட்டுல அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்லயும் கவனமா இருக்கணும். கூர்மையான ஆயுதத்துல வேலை செய்யறவங்க கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 4. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல பரிவர்த்தனை யோகத்துல, அதாவது இரண்டாம் வீட்டு அதிபதி லாபஸ்தானத்திலையும் லாபஸ்தான அதிபதி இரண்டாவது வீட்லயும் இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவு முன்னேற்றம் இருக்குங்க. பணத்தை எப்படி செலவு செய்யறது அப்படின்ற யோசனையில இருப்பீங்க. காரிய தடைகள் நீங்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. பேச்சு திறமை அதிகமா இருக்குங்க. பேச்சுல ஒரு இனிமையான அமைப்பு இருக்குது. உங்களுடைய கர்வம் குறையும். தன்னம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிறத தெரிஞ்சு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு உடலை நல்ல சுறுசுறுப்போடையும் மனநிலையில நல்ல உற்சாகத்தோடையும் இருப்பீங்க. காரிய தடைகள் நீங்குங்க. நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. உத்திர நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீணான அலைச்சல்களை விட்டுட்டு வீட்டுல அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. கோபதாபங்களை குறைச்சுக்குங்க. சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. செய்யற வேலைகளை கவனத்தோட இருங்க. பொருளாதாரம் சிறப்பா இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். கணக்கு வழக்குகளை பைசல் பண்ணுவீங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெற்றோரோட அன்பு ஆதரவும் சிறப்பா இருக்குங்க. கொடுத்த வேலைகளை சிரமப்படாம சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. காரிய வெற்றி இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும், ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் சந்திரனோட வீடான கடகத்துல கர்மஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய முழுமையான முயற்சிகள் எல்லாம் நல்லபடியா முடியுங்க. வேலையில இருந்த கஷ்டங்கள் குறையும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மனசுல பக்தி அதிகமா இருக்குங்க. ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்குங்க. பயணம் செய்யறதுனால பயனடையக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மாணவர்களுக்கு குடும்பத்துல பெரிய ஆறுதலாகவும் குடும்பத்திற்கு தூண் போலவும் இன்னைக்கு இருப்பீங்க. எல்லாரையும் அனுசரிச்சு போறதுனால சந்தோஷமா இருப்பீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய அமைப்பும் இருக்கு. வேண்டுதல்கள் பலிக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல மனிதர்களோட நட்பும் அவர்களால உதவிகளும் இருக்கும். சில பெரிய மனிதர்கள் கூட உங்ககிட்ட உதவிய நாடி வருவாங்க. உங்களால முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு செஞ்சு மன நிறைவடைவீங்க. பொருளாதாரம் சிறப்பா இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய பேச்சுல ஒரு இனிமை இருக்கும். கருத்துக்கள் அதிகமா இருக்கும். விவசாய பொருட்களால லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. 12ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாகியஸ்தானத்துல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆசைகள் பூர்த்தியாகும். பிரயாணங்கள் அதிகமா இருக்குங்க. பிரயாணங்களால களைப்படையக்கூடிய அமைப்பு இருக்கு. எங்க படுத்தீங்கன்னாலும் உறக்கம் நல்லா வரும். மனசுல அமைதியான ஒரு நிலை இருக்கும். பெண்களுக்கு சிறிய முயற்சிகள் கூட வெற்றியை கொடுக்குங்க. கலக்கங்கிறதே இருக்காது. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். வரவிற்கேற்ற செலவும் இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களோட ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் சிறப்பா முடியும். காரிய தடைகள் விலகும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும்.
அனுஷ நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில வேண்டாத நினைவுகள் மனதை வாட்டுங்க. தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு உடலை கெடுத்துக்கிறாம இருக்கிறது நல்லது. மனசு ஒரு விதமான அலுப்போட இருக்கும். அடுத்தவங்க பேச்சு எரிச்சலை கொடுக்கும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. மனசுல சந்தோஷமான குதூகலமான நிலை இருக்கும். நடந்து போன நல்ல நினைவுகளை நினைச்சு பார்த்து சந்தோஷம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண வரவு தாராளமா இருக்கும். எடுத்த காரியங்கள் நல்லபடியா முடியும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 9. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான 11வது இடத்துல சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறதும், சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதும் சிறப்பு. லாபங்கள் அதிகமா இருக்குங்க. தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். மூத்த சகோதரரால உதவிகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் அந்த தொழில்ல நல்ல வருமானமும் லாபமும் கிடைக்குங்க. பெண்களுக்கு சிறு தொழில் மூலமா நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழிலுக்காக அல்லது தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சுயமா சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் உருவாகுங்க. மாணவர்களுக்கு பிடிச்ச இடத்துல பிடிச்ச மாதிரி நடந்துகிட்டு மகிழ்ச்சியா இருப்பீங்க. உங்க வேலைகளை முழுமையான ஈடுபாட்டோட செய்வீங்க. உதிரி வருமானங்கள் இருக்குங்க. மூல நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான குழப்ப நிலை இருக்குங்க. குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகளையும் பெருசுபடுத்தாம விட்டு கொடுத்து போயிருங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இல்ல. மெருண் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க திருநீல கண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்நிலையில நல்ல ஒரு ஆரோக்கியமான நிலை இருக்குங்க. மனசுல உற்சாகம் இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். கலகலப்பா இருப்பீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு திடீர் பிரயாணங்கள் சிலருக்கு ஏற்படலாங்க. ஆனா பிரயாணங்கள்ல ரொம்ப கவனத்தோடையும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் 6, 7. மகர ராசி. மகர ராசிக்கு 10வது இடத்துல சந்திரன் இன்னைக்கு பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது. அதாவது 7வது வீட்டு அதிபதியும் 10வது வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. வாழ்க்கை துணை நல்ல ஒரு அனுகூலமான சூழல்ல இருப்பாங்க. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமா இருப்பீங்க. கருத்து வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு வெளிநாட்டு செய்திகள் நல்ல ஒரு இனிமையை கொடுக்கும். நல்ல செய்திகளா கிடைக்குங்க. வெளிநாட்டு பணவரவு சிலருக்கு இருக்கும். மாணவர்களுக்கு தொழிற்கல்வியில இருக்கிறவங்க அல்லது விவசாய கல்வியில இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது நல்லதுங்க. அவசரப்பட்டு காரியங்களை செஞ்சுட்டு கவலைப்படாம பொறுமையா நிதானமா செஞ்சீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் பிரச்சனைய கொடுக்காது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் விலகுங்க. கணக்கு வழக்குகளெல்லாம் சரிபார்த்து உங்களோட பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்துக்கிருவீங்க. குடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். பணம் கையில தங்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு அமைதியான நிலை இருக்குங்க. இத்தனை நாளா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த கவலைகள்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண புழக்கம் சரளமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. பாக்யாதிபதி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கும்போது பாக்கியங்களுக்கு எந்த குறைவும் இருக்காதுங்க. மனசுல ஏற்பட்ட பயம் தயக்கம் எல்லாம் விலகி சுறுசுறுப்பா உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். 2ஆம் இடத்து அதிபதியான குருவும் 3ஆம் இடத்து அதிபதியான செவ்வாயும் இணைந்து 4வது இடத்துல இருக்கிறதுனால காரிய தடைகள் நீங்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு உங்களால முடியும் அப்படிங்கிறத தைரியமா வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையா வெற்றி அடையுங்க. சிலருக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். மாணவர்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். முன்னோர்களோட ஆசிகளை பெறுவீங்க. பெரியவர்களை மதிச்சு நடக்கிற பண்பால பாராட்டப்படுவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கோயில்களுக்கு செல்றது, பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல சிலர் ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. ஆலய திருப்பணிகள் செய்வீங்க.
திருவிழாக்கள்ல கலந்துக்கிருவீங்க. மனசு உற்சாகமான நிலையில இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு போவீங்க. வேற்று மொழி அல்லது வேற்று மதத்தினரால உதவிகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் சேரும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமச்சந்திரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தீருங்க. பெண் குழந்தைகளால யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. கலை நிகழ்ச்சிகள் அல்லது மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 8வது இடத்துல இருந்து சந்திராஷ்டமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு கவலையும் அதிகமாக இருக்காதுங்க. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போனது மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த விஷயம் எளிமையா ஈஸியா முடிஞ்சு மன நிம்மதியை கொடுக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா கோபதாபத்தை குறைச்சுக்கிட்டு இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு கடவுளோட நாமங்களை சொல்லிக்கிட்டு மௌனமாக இருக்கிறது சிறப்பு. பிரயாணங்களால நன்மைகள் உண்டாகும். செய்யற வேலைகள்ல கவனத்தோட செய்யறது நல்லது. மாணவர்களுக்கு ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமச்சந்திரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. குறிப்பிட்ட காலத்துக்கு தேவையான கையிருப்பு இருந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சிறு தொழில் செய்யறவங்க கூட நிறைய லாபம் பார்ப்பாங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. மனசு அமைதியான ஒரு நிலையில இருக்குங்க. வீண் பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. கோபங்களை குறைச்சுக்குங்க. பண விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பரமசிவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. எதிரிகள் எல்லாம் விலகி செல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களை அலட்சியப்படுத்தினவங்க கூட உங்களோட உதவியை நாடி உங்களை தேடி வருவாங்க. போட்டிகள்ல வெற்றி கிடைக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.